வணக்கம் நேயர்களே. பாலின சமத்துவத்திற்கு எதிரான கடிதத்தை எழுதி எதிர்ப்பு தெரிவித்து அதை பாராளுமன்றத்தில் கொண்டே கொடுப்பதற்காக சென்று கொடுத்திருக்கின்றார் ஒரு தேரர் ஒருவர். அதன் பின்னர் என்ன செய்தார் என்பது தொடர்பாக இந்த செய்தியூடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். இதனோடு இரண்டு தேரர்கள் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். வேறொரு சம்பவம் தொடர்பாக அது என்ன என்பது தொடர்பாகவும் பார்க்கலாம். பாலின சமத்துவத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒரு கடிதம் ஒன்றை ஒரு தேரர் எழுதியிருக்கின்றார். அவர்தான் பலாங்கொட கஸ்ஸப தேரர் என்று சொல்லப்படுகின்றவர். அந்த கடிதத்தை எழுதி நேரடியாகவே பாராளுமன்றம் தான் சென்று அங்கு இருக்கக்கூடிய உறுப்பினர்களிடம் அதை கையளிப்பதற்காக சென்றிருக்கின்றார். பாராளுமன்ற வாயிலில் அவரை சந்தித்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதில் ஒருவர் வந்து இவரிடமிருந்து கடிதத்தை வாங்கியிருக்கின்றார். அது தொடர்பான விளக்கத்தையும் தேரர் கொடுத்திருக்கின்றார். இது பாலின சமத்துவத்திற்கு எதிரான கருத்துடைய கடிதம், நான் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறேன், பாலின சமத்துவத்திற்கு நான் எதிர்ப்பு தெரிவிக்கிறேன் என்ற விடயத்தையும் தேரர் குறிப்பிட்டிருக்கின்றார். அந்த கடிதத்தை கொடுத்துவிட்டு அதன் நகல் பிரதியை வந்து தான் வைத்திருந்தார். பிறகு அதை மாற்றி கொடுத்துவிட்டு ஒரிஜினலை வாங்கி அதை என்ன செய்தார் என்றால் மளமளவென்று தீயிட்டு கொளுத்தி இருக்கிறார். பாராளுமன்ற வாயிலில் வைத்து கொளுத்தி இருக்கிறார். இது தொடர்பான சர்ச்சைகள் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் இந்த காட்சிகள் வைரலாகி கொண்டிருக்கின்றது. ஒரு தேரரினால் இவ்வாறான செயல் செய்யப்பட்டிருக்கிறது. பாலின சமத்துவத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்த தேரர் அந்த கடிதத்தை பாராளுமன்றம் வரையில் கொண்டு போய் கொடுத்து அதை மீண்டும் வாங்கி அதை கொளுத்தி இருக்கிறார் என்றால் என்ன காரணம் என்பது தொடர்பாக ஒரு புரியாத புதிராக இந்த விடயம் பார்க்கப்படுகிறது. இந்த சம்பவங்கள், அந்த காட்சிகள் இப்பொழுது வைரலாகி கொண்டிருக்கின்றன. பாராளுமன்ற சுற்றுவட்டத்தில் இருக்கக்கூடிய கேமராக்கள் மூலமாக அந்த காட்சி பதிவானதாக சொல்லப்படுகின்றது. இதே போல கம்பஹா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இரண்டு தேரர்கள், அவர்கள் colombo பிரதேசத்தில் ஒரு பல்கலைக்கழகம் ஒன்றில் கற்று வருகின்றார்கள். இருபது வயது இருபத்தி ஐந்து வயதுடைய தேரர்கள், மாணவர்கள், அந்த வயதையொத்தவர்கள் என்ன செய்தார்கள் என்றால் கம்பஹாவில் ஒரு பொது மலசல கூடத்திற்கு அருகில் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் போதைப் பொருள் பாவனையில் இருந்ததாகவும் அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் போலீசார் அவர்களை கைது செய்து விசாரித்ததில் அவர்களுடைய பயண பொதி, ஒரு பொதியில் இருநூற்றி இருபது மில்லிகிராம் போதைப் பொருள் இருந்ததாகவும் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எனவே இந்த கணேசமுல்ல பிரதேசத்தில் அந்த விகாரையில் இருக்கக்கூடிய தேரர்கள் தான் இந்த தேரர்கள் என்பது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. இவர்கள் colombo பிரதேசத்தின் பல்கலைக்கழகத்திலும் படித்து வருகின்றார்களாம். எனவே இன்றைய காலகட்டத்தில் மதங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற அல்லது மக்களுக்கு நல்வழிப்படுத்துகின்ற குருமார்கள், இவ்வாறான தேரர்கள் சில சில கலாச்சார சீரழிவான நடவடிக்கைகள், சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுகின்ற பொழுது மக்களுக்கு அவர்கள் மீதும் ஒரு அதிருப்தி நிலை உண்டாவதோடு மதங்கள் மீதும் தெய்வ நம்பிக்கைகள் இல்லாமல் போகக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இயல்பாக உருவாகும். இதை உதாரணமாக வைத்துக்கொண்டு இனி என்னவெல்லாம் மக்கள் பேசப் போகிறார் என்பது உங்களுக்கே தெரியும்.
இந்த பௌத்த தேரர்களுடைய இந்த செயற்பாடானது உண்மையில் சட்டத்திற்கு புறம்பானது. அவர்கள் வந்து இறைவனுக்கு ஒப்பானவர்கள், தேரர்கள் வந்து புத்தருக்கு நிகரானவர்கள் என்று சொல்லப்படுவார்கள் இல்லையா? எனவே முதல் பார்த்த செய்தியிலும் கடிதத்தை கொடுக்கின்றார் பாலின சமத்துவத்திற்கு எதிராக. அதன் பிறகு அதை கிழித்து எரிக்கிறார். இவர்கள் போதைப்பொருள் பாவனையோடு தொடர்புடையவர்களாக ஒரு பொதுவான இடத்தில் காணப்படுகின்றார்கள். இவர்களுடைய பேக்கில் வந்து இருநூற்றி இருபது மில்லிகிராம் போதைப்பொருள் மீட்கப்படுகிறது. எனவே இந்த சம்பவங்களை வைத்துக்கொண்டு யார் யாருக்கெல்லாம் நாங்கள் மரியாதை கொடுக்கிறோம். உதாரணமாக பாருங்கள், பேருந்தில் சென்று கொண்டிருக்கின்றோம், மதகுருமார்கள் வருகின்ற பொழுது நாங்கள் எழுந்து எங்களுடைய ஆசனத்தை அவர்களுக்கு கொடுத்துவிட்டு நாங்கள் நிற்கின்றோம் அல்லது பிறிதொரு ஆசனத்தில் அமர்கிறோம். அவ்வாறு நாங்கள் உயர் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். சிலர் வந்து பார்த்தா பொதுவாக சிங்கள மக்கள் அவர்களை கண்டால் உடனடியாகவே காலில் விழுந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்கள். அவ்வாறு பெரும் மதிப்பிற்குரிய இவர்கள் இவ்வாறான செயல்களில் ஈடுபடுவது கொஞ்சம் நல்லதாக இல்லை இல்லையா? எனவே இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இந்த செய்தி வாயிலாக தெரிவியுங்கள். மீண்டும் செய்திகளோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.